ஆண்களை கொல்லும் விஷம். ஒரு அழகான பெண் தனது திருமண வாழ்க்கையால் மனமுடைந்து தனது கணவனை கொல்ல விரும்பினாள். ஒரு நாள் காலை அவள் தன் தாயிடம் ஓடி சென்று, அம்மா, என் கணவரை பார்த்து நான் சோர்வடைந்து விட்டேன். அவருடைய முட்டாள்தனத்தை என்னால் இனி ஆதரிக்க முடியாது. நான் அவரை கொல்ல விரும்புகிறேன். ஆனால் நாட்டின் சட்டம் என்னை கொலைகாரியாக்கும் என்று நான் பயப்படுகிறேன். தயவு செய்து இதில் எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டாள். ஆம் மகளே, நான் உனக்கு உதவ முடியும். ஆனால் அதற்கு நீ ஒரு வேலை செய்ய வேண்டும் என்றாள். என்ன வேலை? அவரை வெளியேற்றுவதற்காக எந்த வேலையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னாள். சரி என்று அம்மா பின்வருமாறு கூறினாள். அவர் இறந்தபோது யாரும் உன்னை சந்தேகிக்காத மாதிரி அவருடன் சமாதானமாக இருக்க வேண்டும். அவருக்கு இளமையாகவும் கவர்ச்சியாகவும் தோன்ற நீ உன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். நீ அவரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு மிகவும் அன்பாகவும் நன்றி உணர்வுடனும் இருக்க வேண்டும். பொறுமையாகவும் அன்பாகவும் மரியாதை தரக்கூடியதாகவும் கீழ்ப்படிதலுடனும் இருக்க வேண்டும். அவருக்கு உன் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். அவரால் பணம் தரப்படவில்லை எனினும் கோபப்படக்கூடாது. அவருக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடாது. அவரிடம் எப்போதும் அமைதியையும் அன்பையும் வளர்த்துக்கொள். அதனால் அவர் இறந்த பின் யாரும் உன்னை சந்தேகிக்க மாட்டார்கள். இவற்றையெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா என்று கேட்டாள். ஆம், என்னால் முடியும் என்று மகள் பதிலளித்தாள். சரி என்று ஒரு பொடியை கொடுத்து, அவன் தினமும் சாப்பிடும் உணவில் சிறிது கலந்து கொடு, அது மெதுவாக அவனை கொல்லும் என்றாள் அம்மா. 30 நாட்கள் கழித்து அந்த பெண் தன் தாயிடம் திரும்பி வந்து கூறினாள். அம்மா, என் கணவரை கொல்லும் எண்ணம் எனக்கு இல்லை. இப்போது நான் அவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன். ஏனென்றால் அவர் முற்றிலும் மாறிவிட்டார். இப்போது நான் கற்பனை செய்வதை விட மிகவும் இனிமையான கணவராகிவிட்டார். விஷம் அவரை கொல்வதை தடுக்க நான் என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து எனக்கு உதவுங்கள் அம்மா என்று சோகமான தொனியில் கெஞ்சினாள் மகள். அம்மா பதிலளித்தாள். என் மகளே, கவலைப்படாதே. நான் நேற்று உனக்கு கொடுத்தது வெறும் மஞ்சள் பொடிதான். அது அவரை ஒருபோதும் கொல்லாது. உண்மையில் பதட்டத்தாலும் அக்கறை இன்மையாலும் உன் கணவரை மெதுவாக கொன்று கொண்டிருந்த விஷம் நீதான். ஆனால் நீ அவரை நேசிக்க தொடங்கி மதித்து மனசார வாழத் தொடங்கிய போது அவரை காப்பாற்றியதும் நீதான். இதுவே அழகான இல்லறம்.